என்னால் இதுக்கு மேல முடியாது, ரிட்டையர்மென்ட் தேதியை சொன்ன தோனி, சிஎஸ்கே வட்டாரத்தில் தகவல். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனும் மூத்த வீரருமான தோனி தனது ipl பயணத்தின் இறுதி தேதியை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகத்திடம் தெரிவித்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் ipl தொடரே தனது கடைசி சீசனாக இருக்கும் என்று தோனி அணி நிர்வாகத்திடமும் தனக்கு நெருக்கமானவர்களிடமும் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அவரது கடைசி போட்டி எது என்பதை ஓரளவு ஊகிக்கும் வகையில்தான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ipl தொடர் திட்டமிடப்படும் எனவும் கூறப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே ஒவ்வொரு ipl தொடரின் முடிவிலும் தோனியின் ஓய்வு குறித்த விவாதங்கள் எழுவது வழக்கமாகிவிட்டது. ஆனால் ஒவ்வொரு முறையும் புதிரான புன்னகையுடன் அதை கடந்து செல்லும் தோனி இந்த முறை தனது முடிவில் தெளிவாக இருப்பதாக கூறப்படுகிறது. நாற்பத்தி நான்கு வயதான தோனி தனது உடற்தகுதி அனுமதிக்கும் வரை தொடர்ந்து விளையாடவே விரும்புகிறார். இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ipl தொடருடன் ஒரு வீரராக தனது பயணத்தை முடித்துக் கொள்ள அவர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தயாராகி வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனது கடைசி சீசனை மறக்க முடியாத ஒன்றாக மாற்றும் வகையில் தோனி தற்போதே கடுமையான பயிற்சிகளை எடுக்க தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. உடற்பயிற்சி கூடம், cricket திறன்களை மேம்படுத்தும் பயிற்சிகள் என ஓய்வின்றி அவர் உழைத்து வருவதாக அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபதில் சர்வதேச cricket டிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகும் ipl தொடருக்காக அவர் தீவிர பயிற்சி செய்து வருகிறார். ஆனால் இதுவே கடைசி ஆண்டாக இருக்கும். ஒரு வீரராக ஓய்வு பெற்றாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடனான தனது பந்தம் எப்போதும் தொடரும் என்பதை தோனி சமீபத்தில் உறுதி செய்திருந்தார். நானும் சிஎஸ்கேவும் இணைந்தே இருப்போம். இன்னும் பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு இந்த கூட்டணி தொடரும். ஆனால் நான் அத்தனை ஆண்டுகள் விளையாடுவேன் என்று நினைக்க வேண்டாம் என்று ஒரு நிகழ்ச்சியில் அவர் சிரித்தபடி கூறினார். இது ரசிகர்களுக்கு ஆறுதல் அளித்தாலும் அவரது ஓய்வு நெருங்கிவிட்டதையே சூசகமாக உணர்த்தியது. வீரராக இல்லாவிட்டாலும் மஞ்சள் ஜெர்சியில் பயிற்சியாளராகவோ அல்லது ஆலோசகராகவோ அவர் சிஎஸ்கே அணியுடன் தனது பயணத்தை தொடர்வார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இரண்டாயிரத்தி எட்டில் ipl தொடங்கியதிலிருந்து சென்னை அணியின் முகமாகவும் ஆன்மாவாகவும் திகழ்பவர் தோனி. ஐந்து முறை கோப்பையை வென்று கொடுத்து கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl தொடர் அந்த தோனி என்ற cricket வீரரின் இறுதி அத்தியாயமாக அமையும் என்பதால் ஒவ்வொரு போட்டியும் ரசிகர்களுக்கு உணர்ச்சி பூர்வமான தருணமாகவே இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.